Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எல்சடாய் ஊழியங்கள் வழங்கும் நூறு ஸ்தோத்திர பலிகள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்றதற்காய் ஸ்தோத்திரம். இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள் என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையும்படி போவார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் என்னும் நாமத்தின் நிமித்தம் நீதிமானை ஏற்றுக்கொள்ளுகிறவன் நீதிமானுக்கேற்ற பலனை அடைவான் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு உண்மையாயிருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்றவரே ஸ்தோத்திரம். தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்றதற்காய் ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்களாக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களோ துன்மார்க்கர் விழுவதை காண்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் ஏழைகளின் நியாயத்தை கவனித்தருகிறான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் பெருகினால் ஜனங்கள் மகிழுவார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் களிகூறும் போது மகா கொண்டாட்டம் உண்டாகும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களோ சிங்கத்தைப் போலே தைரியமாயிருக்கிறார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான் தனக்கு திருப்தியாக புசிக்கிறான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் வெளிச்சம் சந்தோஷிப்பிக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய வீடோ நிலை நிற்கும் என்றவரே ஸ்தோத்திரம்.
நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய வேரோ அசையாது என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களோ துளிரைப் போலே தழைப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய சந்ததியோ விடுவிக்கப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் கலிகூறும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் நம்பிக்கை மகிழ்ச்சியாகும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்தவிடார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான்களோட கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களே, கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவருடைய பரிசுத்தத்தின் நினைவுகூறுதலை கொண்டாடுங்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுடைய ரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் பூமியை சுதந்தரித்துக் கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான்களையோ கர்த்தர் தாங்குகிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய செவிகள் நீதிமான்களின் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் அவர்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் ஏறவும் உயர்ந்த ஸ்தலத்தில் என்றைக்கும் உட்கார்ந்திருக்கவும் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான்கள் நிமித்தம் பட்டணத்தை அழிப்பதில்லை என்றவரே ஸ்தோத்திரம். நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டவரே ஸ்தோத்திரம்.
உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாய் இருக்க கடவாய் என்றவரே ஸ்தோத்திரம். உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது என்றவரே ஸ்தோத்திரம். பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்றதற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் இருதயம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு உத்தமமாய் இருக்க கடவுது என்றதற்காய் ஸ்தோத்திரம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றதற்காய் ஸ்தோத்திரம். தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை என்றதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமமான வழியில் நடக்கிறவன் என்னை சேவிப்பான் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்றதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார் என்றதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்றவரே ஸ்தோத்திரம். செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும் என்றவரே ஸ்தோத்திரம். உத்தமனுடைய நீதி அவன் வழியை செம்மைப்படுத்தும் என்றவரே ஸ்தோத்திரம். உத்தம மார்க்கத்தாரோ கர்த்தருக்கு பிரியமானவர்கள் என்றதற்காய் ஸ்தோத்திரம். உத்தமர்களுடைய வாயோ அவர்களை தப்புவிக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். நீதி உத்தம மார்க்கத்தானை தற்காக்கும் என்றவரே ஸ்தோத்திரம். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன் என்றவரே ஸ்தோத்திரம். பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன் என்றவரே ஸ்தோத்திரம். உத்தமனாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்றவரே ஸ்தோத்திரம். பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமை உள்ளவன் உத்தமன் என்றவரே ஸ்தோத்திரம். உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றவரே ஸ்தோத்திரம். கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன் என்றவரே ஸ்தோத்திரம். தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு என்றதற்காய் ஸ்தோத்திரம். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்றவரே ஸ்தோத்திரம். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றதற்காய் ஸ்தோத்திரம். ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றவரே ஸ்தோத்திரம். நீதிமான் நித்தம் இரங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். உமது அடியானின் வீடு என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக என்றதற்காய் ஸ்தோத்திரம்.
For prayer contact Pastor J. Jayakumar, El Shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.